Tiruvannamalai Annamalaiyar நெற்றிக்கண்ணை திறந்து விட்டார், இதற்கு மேல் அழிவுதான், அழிவு ஆரம்பம், அவர் கோபப்பட்டுட்டார், அழிவு ஆரம்பம், அப்படி இப்படி என்று போலியான செய்திகளை ஏன் பரப்புகிறீர்கள்? திருவண்ணாமலை கிரிவலப்பாதை சுத்தி ஆக்கிரமிப்பு, மலையை சுத்தி ஆக்கிரமிப்புன்னு நீங்க சொல்றீங்களே, நீங்க இப்பதான் வந்தீங்க, ஓகேங்களா? இங்க திருவண்ணாமலையிலேயே பிறக்காதவங்க, திருவண்ணாமலையிலேயே வளராதவங்க, திருவண்ணாமலையிலேயே வாழாதவங்க வாடகைக்கு வீடு எடுத்துக்கிட்டு இல்லை ரூம் போட்டு தங்கிட்டு இங்கே ஜோசியம் சொல்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன், திருவண்ணாமலையை பற்றி பேசுகிறேன், நான் அப்படிப்பட்ட ஆன்மீகவாதி, நான் இப்படிப்பட்ட ஆன்மீகவாதி அப்படின்னு சொல்லி திருவண்ணாமலையை பற்றி தெரியாமல், திருவண்ணாமலையுடைய அண்ணாமலையார் ரகசியத்தை தெரியாமல் அண்ணாமலையாரை தப்பு தப்பாக ப்ரமோட் பண்ணிட்டு இருக்கீங்க. அறிவில்லை உங்களுக்கு? கேரளாவில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு வயநாட்டில். அதை என்ன சொன்னீங்க? அது இயற்கை சீற்றம், இயற்கை வந்து இயற்கை தாய் வந்து கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி சீற்றங்கள் ஏற்படும், இயற்கை சீற்றம்னு சொன்னீங்க. அப்ப கேரளாவில் ஏதாவது ஒரு ஒரு மலையில ஒரு சின்ன சிவன் கோயில் இருந்தா என்ன சொல்லியிருப்பீங்க? ஓ, சிவபெருமான் இயற்கை சீற்றத்தில் இங்க இருக்கிற எல்லாரையும் தண்டிச்சிட்டார், இது சிவபெருமானுடைய அழிவு, சிவபெருமான் வந்து அறிகுறி கொடுக்கிறார் அப்படின்னு என் கடவுளை தப்பா பேசுவீங்களா? அந்த மாதிரி தான் இன்னைக்கு திருவண்ணாமலையை பேசிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு அறிவு இருக்குதா? ஆ? நெற்றிக்கண்ணை திறந்துட்டார், அழிவு மட்டும்தான் ஆரம்பம், இதுக்கு மேல அழிவு தான், இது அப்படி இப்படி அப்படி இப்படின்னு கண்டது பண்டது பேசிட்டு இருக்கீங்க. என்னையா தெரியும் திருவண்ணாமலையை பத்தி உங்களுக்கு? என்ன தெரியும் உங்களுக்கு திருவண்ணாமலையை பத்தி? அண்ணாமலையாரை தப்பா ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க. நாற்பத்தி அஞ்சு மணி நேரம் மழை, தொடர்ந்து மிக மிக கனமழை, அதீத கனமழை, ஒரே இடத்துல தாழ்வான பகுதியில மேல மலையில கொட்டினா தாழ்வான பகுதிகள் அந்தந்த இடத்துல இது இந்த மலையில அரிப்பு ஏற்படும் தான். அந்த மழையை ஃபோர்ஸா தண்ணி கொட்ட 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 எவ்வளோ பெரிய பாறைகளாக இருந்தாலும் கீழே பாறைகள் இல்லைன்னா பாறைகள் எடுத்துக்கிச்சுன்னா உருளத்தான் செய்யும். அது இங்க இல்லை, எல்லா நாட்டுக்கும் பொதுவு தான். அது என்ன திருவண்ணாமலையில் சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்துட்டாரு, அழிக்க போறாரு, அப்படி போறாரு, இப்படி போறாரு, எல்லாமே நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவா இந்த அண்ணாமலையாரை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கீங்க. சாமியார் ஜோசியர் என்ற பேர்ல பைத்தியக்கார மாதிரி. ஆய்வாளர்கள், ஐஐடி ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க பாருங்க, ஒரு வெல்லோசிட்டியால நாற்பத்தி எட்டு மணி நேரம் தொடர்ந்து ஒரே இடத்துல மழை பெஞ்சிச்சுன்னா அந்த இடத்துல இந்த மலை வந்து மண்ணும் கல்லும் சேர்ந்த மலை. அப்ப ஒரு கல்லை வந்து மண்ணு வந்து இறுக்கமா பிடிச்சிட்டு இருக்குன்னு வச்சுங்களேன், நிறைய மண்ணு வந்து செம்மண், இந்த மண்கள் வந்து கல்லை வந்து இறுக்கமா பிடிச்சிருக்குன்னு வச்சுங்களேன், அந்த மண்ணு மேல தொடர்ந்து தண்ணியை ஃபோர்ஸா செலுத்திக்கிட்டே இருந்தா அந்த மண்ணு கரையத்தானே செய்யும். அந்த மண்ணு கரைஞ்சா அந்த மண்ணு கரைஞ்ச உடனே அந்த பிடிப்பு இல்லாம அந்த பாறைகள் உருளத்தானே செய்யும். அப்படி ஒரு இயற்கையான நிகழ்வு தானே இது. இந்த இயற்கை நிகழ்வை போய் அண்ணாமலையார் மேல குத்தம் சொல்றீங்க, அறிவில்லை உங்களுக்கு?
Annamalaiyar தண்டி தண்டிச்சிட்டார், அண்ணாமலையார் வந்து கோரத்தாண்டம் ஆரம்பிச்சிட்டார், அண்ணாமலையார் அப்படிதான் இப்படிதான் ஏழு அப்பாவி உயிர்களை எடுத்துட்டு போயிட்டு கமர்ஷியல் எவனோ ஏமாத்தினான்னு சொல்லிட்டு இந்த ஏழு அப்பாவி உயிர்களை கனெக்ட் பண்றீங்களே, புத்தி இல்லை உங்களுக்கு? ஏன் அண்ணாமலையாரை தப்பா ப்ரொமோட் பண்ண நீங்க யார்? உங்களுக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தாங்க? மலையை ஆக்கிரமிப்பு பண்ணி வீடு கட்டிட்டு அதனால தான் உங்களுக்கு நிலச்சரிவு அனுபவிங்க, அங்க இருக்கிற வீட்டெல்லாம் காலி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க இப்படி பண்ணுங்கன்னு சொல்றீங்களே. எழுபது எண்பது வருஷமா மலையை சுத்தி வீட்டுல வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க ஒவ்வொரு மக்களும். நீங்க நினைக்கிற மாதிரி பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், அதிகாரத்தில் இருக்கிற வர்க்கர்கள் இல்ல. ஒரு ஒருத்தரும் ஒரு நாள் வேலைக்கு போனாதான் அவனுக்கு சாப்பாடு. கூலி வேலை செஞ்சு பொழைக்கிற ஒரு ஒரு மக்களும் வாழறதுக்கு வழி இல்லாம, இருக்கிறதுக்கு இடம் இல்லாம, ஏதோ ஒரு புறம்போக்கு இடமாவது நமக்கு கிடைக்காதா அப்படின்னு போய் கட்டின இடம்தான் அந்த மலையில் ஆக்கிரமித்த வீடு. இது இன்னைக்கு நேத்து கட்டினது இல்லை. எழுபது எண்பது வருஷமா வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க மலையை சுத்தி மக்கள். தயவு செய்து புரிஞ்சுக்குங்க, அவங்க வந்து இன்னைக்கு நேத்து போய் கட்டி ஆக்கிரமிப்பு பண்ணல. இந்த மிகப்பெரிய நிலச்சரிவுன்றது வந்து நம்ம திருவண்ணாமலையில நூறு வருஷமா வரவே வராத நிலச்சரிவு நூறு வருஷத்துக்கு அப்புறம் மழை ஒரே இடத்துல பெய்ததால வந்த ஒரு வெல்லோசிட்டி இந்த ப்ராப்ளத்தால நடந்தது. இதுக்கு ஏன் அண்ணாமலையார் அழிக்க போறார், அண்ணாமலையார் ஒரு எச்சரிக்கை, நெற்றிக்கண்ணை திறந்துட்டார் அப்படி இப்படின்னு பொய் பேசிட்டு திரியுறீங்க. ஏன் கடவுளை தப்பா பேசுறீங்க நீங்க? என்னுடைய அப்பன் அண்ணாமலையார சாமியார்கள் ஜோசியர்கள்ன்ற போர்வையில தப்பா ப்ரொமோட் பண்ணாதீங்க. இது எச்சரிக்கை உங்களுக்கு. எழுபது எண்பது வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்கய்யா மலையை சுத்தி. ஒரு ஒருத்தனும் கூலி வேலைக்கு போறவன் ஐயா. போய் சர்வே பண்ணி பாருங்க ஐயா, தெரியும். கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ஓட்டு இருக்கு அந்த மலையடி ஓரத்துல இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் வாழ்ந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அது எல்லாமே கணக்கு பண்ண ஐம்பதாயிரம் மக்களுடைய ஓட்டு இருக்கு. எல்லா வீட்டுக்கும் அரசாங்க அனுமதியோட கரண்ட் கொடுத்துருக்காங்க. எல்லா வீட்டுக்கும் குழா போயிட்டு இருக்கு. எல்லா வீட்டுக்கும் வரி என்ற ஒரு விஷயம் கட்டிட்டு இருக்காங்க. தெரியுமா உங்களுக்கு? நோ, இன்னைக்கு நேத்து போய் மலையில வந்து ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க, உடனே அகற்றுங்க, அதை பண்ணுங்க இதை பண்ணுங்கன்றீங்க. எங்க போவாங்க? எங்க போவாங்க அந்த மக்கள்? அந்த வாழ்வாதாரத்தை நம்பி தான் அங்க பக்கத்துல ஸ்கூல் சேர்த்திருப்பான். அந்த வாழ்வாதாரத்தை நம்பி தான் அங்க அங்க பக்கத்துல ஒரு வியாபாரம் பண்ணிட்டு இருப்பான். அந்த இடத்துல வாழ்வாதாரத்தை நம்பி தான் எவ்வளவு பேர் பக்கத்துல வேலைக்கு போயிருப்பான். அத்தனை மக்களையும் எங்க அடிச்சு துரத்த போறீங்க நீங்க? ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு போன்ற மலை பிரதேசங்கள் எல்லாம் மலையில தான் வீடு கட்டியிருக்கான். கேரளா போன்ற மலை பிரதேசங்கள்லாம் மலையில தான் அப்படியே மண்ணு சரிவுற மாதிரி இருக்கு. அந்த சரிவுல வீடு கட்டியிருக்கான். எல்லாரையும் அகற்றிடலாமா? எல்லாரையும் துரத்திடலாமா? எல்லாரையும் எங்க அனுப்புவீங்க? எல்லாருடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன வச்சிருக்கீங்க? மலை உருண்டது சரிந்ததுதான். இது வரலாறு காணாத மழை. இயற்கை. இயற்கைக்கு முன்னாடி எக்கடா வந்துச்சு உங்களுக்கு கடவுள்? இயற்கைக்கு முன்னாடி எங்க வந்துச்சு உங்களுக்கு கடவுள்? சென்னையில சுனாமி வந்தா இயற்கை அழிவு. அதுவே வேளாங்கண்ணியில சுனாமி வந்தாலும் இயற்கை அழிவு தானே சொல்றீங்க. அந்த வேளாங்கண்ணி ஆண்டவர் தண்டி தண்டிச்சிட்டாருன்னு யாருன்னா சொன்னீங்களா? ஏன் இப்படி இந்து மதத்திலே உட்காந்துட்டு என்னுடைய இந்து மத கடவுளை தப்பா பேசுறீங்க?
அண்ணாமலையார் அழிச்சிட்டாரா, அண்ணாமலையார் வந்து எச்சரிக்கை கொடுத்துட்டாராம். பாசிட்டிவா உங்களை யாருக்குமே திங்க் பண்ண தெரியாதா? பாசிட்டிவா உங்க யாருக்குமே யோசிக்க தெரியாதா? ஃபுல்லா நெகட்டிவிட்டியை மட்டும்தான் பரப்புவீங்களா? உலகம் அழிய போகுது, சுனாமி வரப்போகுது, இது வெடிக்க போகுது, அது போக போகுது. இயற்கை கண்டிப்பா அதனுடைய நிகழ்வுகளை எங்கெங்கேயோ காமிச்சுக்கிட்டு தான் இருக்கும். அதுக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு நெற்றி கண்ணை திறந்துட்டாரு ஈசன்? இங்க அண்ணாமலையில வந்து ஃபுல்லா தப்பு நடக்குது, கமர்ஷியல் ஆகுது, அப்படி ஆகுது, இப்படி ஆகுது, அதனால வந்து இறைவனுக்கு கோபம் வந்துருச்சு, அதனால இந்த மாதிரி நிகழ்வு பண்றாருன்னு பைத்தியகாரத்தனமா பேசுறீங்க. அண்ணாமலையில மட்டும்தான் கமர்ஷியலா நடக்குதா? வேற எந்த கோவில் எந்த ஊர்லயும் நடக்கலையா? வேற எந்த ஊர்லயும் யாரும் தப்பு பண்ணலையா? ஏன் அண்ணாமலையார் மட்டும் டார்கெட் பண்றீங்க? அண்ணாமலையை மட்டும் டார்கெட் பண்றீங்க? என்ன உங்களுக்கு அண்ணாமலையார் மேல கோபம்? என்னுடைய கோபம் என்னுடைய அப்பனை தவறாக பேசும் ஒவ்வொருவரின் மீதும். இயற்கை அழிவு, இயற்கை கண்டிப்பா நிலச்சரிவு, ஒரே இடத்துல மழை பெஞ்சா இயற்கை சீற்றங்கள் வரத்தான் செய்யும். இயற்கை சீற்றத்தையும் கடவுளையும் ஒப்பிடாதீர்கள், அவ்வளவுதான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு இப்போ வயநாட்டு கேரளாவில் பல ஆயிரம் பேர் இறந்துட்டாங்க நிலச்சரிவில். அங்கே கோவில் இல்லாதால கோவிலில் இருக்கிற கடவுள் தப்பிச்சது. இல்லைன்னா அந்த கடவுளை பேரை சொல்லி அத்தனை பேரையும் கடவுள் கொன்னுட்டான்னுவீங்க நீங்க. மூவாயிரம் அடி பாறையில் உருண்டு வந்துச்சு, மூவாயிரம் டன் பாறை உருண்டு வந்துச்சு. அந்த பாறை இந்த வீட்டு மேலே விழுந்துச்சா பார்த்தீங்களா? அந்த பாறை அப்படியே நின்றுடுச்சு. ஆனா இந்த அப்பாவி ஏழு உயிர்கள், இந்த அப்பாவி ஏழு உயிர்கள், அதுக்கு மேல எந்த உயிர் சேதமும் இல்லாம அந்த ஆத்மாக்கள் தான் காப்பாத்திச்சுன்னு நான் சொல்றேன். இந்த அப்பாவி ஆத்மாக்கள் தன்னுடைய உயிரை விட்ட உடனே இதுக்கு மேல ஐயோ அடுத்து நம்ம அண்ணன் வீடு இருக்கும், தம்பி வீடு இருக்கும், சித்தப்பா வீடு இருக்கும், மாமா வீடு இருக்கும், நம்ம சொந்த பந்தம் வீடு இருக்கும், ஐயோ இதுக்கு மேல பாறைகள் போகக்கூடாதே, வேணா இறைவா அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாதுன்ட்டு அத்தனை ஆத்மாக்கள் தான் வந்து மேலும் அந்த நிலம் சரியாம காப்பாத்துச்சுன்னு நாங்க நம்புறோம். இறைவன் தண்டனை கொடுத்துட்டாரு, இறைவன் பண்ணிட்டாரு, இறைவன் போயிட்டாரு. எந்த இயற்கை சீற்றங்கள் நடந்தாலும் அந்த இடத்துல இயற்கை சீற்றம். ஆனா அது அண்ணாமலையில் நடந்தா அது அண்ணாமலையார் உங்களை பழி வாங்கிட்டார், நெற்றிக்கண்ணை திறந்துட்டார். அண்ணாமலையார் என்ன இழிச்ச வாயனா ஆளாள் வாயில போட்டு மெல்றதுக்கு? இங்க மலையில இருக்கிற வீடுங்கள் எழுபது எண்பது வருஷமா இருக்கு. எல்லாருக்கும் ஓட்டுரிமை இருக்கு, எல்லாரும் ஓட்டு போடுறாங்க, எல்லாருக்கும் எல்லா தேவைகளும் இருக்கு. எங்கேயோ ஒரு ஓரத்தில் உட்காந்துட்டு நல்லா ஏசி ரூமில் உட்காந்துட்டு ஃபோனில் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் போட்டுட்டு தெரியாதீங்க. உடனே அவங்கள இது பண்ணுங்க, உடனே அது பண்ணுங்க, அண்ணாமலையில் தப்பு நடக்குது, அண்ணாமலையில் இது நடக்குது, அதனால தான் இப்படியாவது இப்படியாவது இந்த போலி சாமியார்கள் சொல்கிறதெல்லாம் நம்பி திருவண்ணாமலையை தப்பாக நினைக்காதீங்க. கமர்ஷியலாக பண்ணுற ஒவ்வொருத்தரும் தான் போலி. கமர்ஷியல் கமர்ஷியலாக பண்ணுற ஒவ்வொருத்தங்களும் தப்பு அப்படின்னு பார்த்தா எங்கெங்கேயோ பாவத்தை பண்ணிட்டு, எங்கெங்கேயோ எல்லா கேவலமான காரியங்களையும் பண்ணிட்டு, எல்லா பாவத்தையும் பண்ணிட்டு, எந்தெந்த ஊர்லேயோ எல்லா கெடுதல்களையும் பண்ணிட்டு அண்ணாமலையை வந்து சுத்திட்டு போனா பாவம் போகும்னு சொல்லிட்டு மொத்த பாவத்தையும் கொண்டு வந்து இந்த அண்ணாமலை மேல போடுற உங்க மேலதான் தப்பு நிறைய இருக்கு.
நீங்க பண்ற அத்தனை அயோக்கியத்தனம், ஐயோ அத்தனை பாவங்களையும் அங்கங்க உங்க ஊர்ல பண்ணிட்டு திருவண்ணாமலையை போயிட்டு கிரிவலம் வந்துட்டா உங்க பாவங்கள்லாம் கழுவிடும் கழுவிடுவோம், திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் வந்துட்டா உங்க பாவங்கள்லாம் போயிடும், தொலைஞ்சிரும்னு சொல்லிட்டு வந்துட்டு உங்க பாவத்தெல்லாம் எடுத்துன்னு வந்து அண்ணாமலையில இறக்கி போய் வச்சுட்டு போறீங்க பாத்தீங்களா? நீங்க பண்ண கெடுதல்கள்லாம் அண்ணாமலையார்கிட்ட இறக்கி வச்சுட்டு போறீங்களா? அந்த மாதிரி நீங்க போன உங்களால தான் மண் சரிவு. நான் சொல்றேன், எங்கெங்கயோ தப்பு பண்ணிட்டு எங்கெங்கயோ எல்லா கேவலமான அயோக்கியத்தனம் புறம்போக்குத்தனத்தெல்லாம் பண்ணிட்டு சில பேர், நான் சொல்ற பல பேர் இல்ல, பக்தியோடு சுத்துற எந்த எந்த ஒரு சிவபக்தனையும் நானும் சரி என் ஊர் மக்களும் சரி தவறாக பேச மாட்டார்கள். ஆனால் பாவம் போக்கணும் பாவம் போக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த எண்ணத்துல வந்து உங்களுடைய பாவத்தை அண்ணாமலை மலை மேல இறக்கி வச்சுட்டு கிரிவலம் சுத்தி உங்க பாவத்தை இறக்கி வச்சுட்டு சந்தோஷமா நீங்க திரும்பி போறீங்க பாத்தீங்களா, நம்ம பாவம் தொலைஞ்சிச்சுன்னு. அப்ப அந்த பாவம்லாம் எங்க போவோம்? நீங்க இறக்கி வச்ச பாவம் தான் அந்த மாதிரி மண் சரிவுல உருளுது. இதுக்கு ஏன் ஏன் அண்ணாமலையாரை குறை சொல்றீங்க, எங்க ஊர் மக்களை குறை சொல்றீங்க? உங்களுக்கு அண்ணாமலை பிடிக்கலையா? திருவண்ணாமலையில மாரி கமர்ஷியலா இருக்கா? திருவண்ணாமலையில இப்படி பண்றாங்கன்னு தெரியுதா? எல்லா ஊர்லயும் தான் இருக்கு. அப்படி இருக்கா? திருவண்ணாமலை வராதீங்க, வராதீங்க, உங்க ஊர்ல இருந்து கும்பிட்டுக்குங்க. நான் சொல்றது திருவண்ணாமலை யாரையும் வர வேணாம்னு சொல்லல. உங்களுக்கு அண்ணாமலையில இந்த மாதிரி தப்பு நடக்குது, கமர்ஷியலா பண்றாங்க, போறாங்க வராங்கன்னு சில பேர் குற்றம் சொல்றீங்களா? சில பேர் பண்ற தப்புக்கு, சில பேர் சில பேர் சில பேர் பண்ற தப்புக்கு, இந்த ஒரு பதினஞ்சு லட்சம் பேர்ல ஒரு பதினஞ்சு பேர் பண்ற தப்புக்கு இந்த ஊரை தப்பா சொல்லிட்டு திரியிற சில பேர் பண்ற தப்புக்கு பதினஞ்சு லட்சம் திருவண்ணாமலை மக்களையும் கேவலமாகவும் தப்பாகவும் சித்தரித்தால் திரித்தால் எந்த விதத்தில் நியாயம் இது? எந்த விதத்தில் நியாயம் இது? ஒரே ஒரு நாளாவது ஒரு ஜோசியக்காரன், ஒரு சாமியார் நல்லதை பேசிக்கிறீங்களா? அழிய போது அழிவு வருது, அழிய போது அழிவு வருது, அழிய போது அழிவு வருது. அழியிற உடல் தாயா இது? எல்லாரும் லட்ச வருஷம் வாழ்ந்துட போறது இல்லையா? பிறக்கும் போதே அழிவுன்னு ஒண்ணு கடவுள் ஃபிக்ஸ் பண்ணிட்டான். அழியிற உடல் தான் இது. அழிய போது அழிய போது அழிய போது. பயம்புறுத்தி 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 பயம்புறுத்தியே மக்களை பயம்புறுத்தியே வாழ வைங்க, சாவடிச்சிருங்க. இயற்கைன்னு ஒண்ணு இருக்கு, இயற்கையை மீறி எதுவுமே பண்ண முடியாது. அது அது எந்தெந்த நேரத்தில் அது அது நடக்கணுமோ அது அது அந்தந்த நேரத்தில் நடந்தே தீரும். இதனால கடவுளை இட்டுன்னு வந்து இந்த இயற்கை சீற்றத்துல கலந்து எங்க அண்ணாமலையார் யாருன்னா இன்னொரு வாட்டி நெற்றிக்கண்ணை திறந்துட்டாரு, அதை பண்ணிட்டாரு, இதை பண்ணிட்டாரு அப்படி இப்படின்னு தப்பா பேசுனீங்க. அண்ணாமலையார் கண்டிப்பா சொல்றேன், அவர் நெற்றிக்கண்ணை திறந்து உங்க தப்பா பேசுற ஒவ்வொருத்தரையும் எரிப்பார். இது சத்தியம்.
அண்ணாமலையார் அருளால் எல்லாரும் நல்லா இருக்கணும். அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனோட அருள் இவர் நினைச்சாலே முக்தி என்ன வச்சு தான் இன்றைக்கி அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துல இருந்து கூட இறைவனை வணங்கி அவருடைய அருளை பெற்றுட்டு இருக்காங்க. ஸோ அதனால் பாவத்தை எடுத்துகிட்டு வந்து திருவண்ணாமலையில் இறக்கிட்டு திருவண்ணாமலை மேலேயும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் மேலேயும் திருவண்ணாமலை மக்கள் மேலேயும் பழி போடுவது தவறான விஷயம். நீங்கள் செய்த பாவங்கள் கண்டிப்பாக உங்கள் ஊர்லேயே ஏதோ ஒரு இடத்துல தீர்த்துருங்க. உங்கள் பாவத்தை எடுத்துகிட்டு வந்து அண்ணாமலையில் கொட்டி அண்ணாமலையார் மலையை பாவ மலையாக ஆக்கிடாதீங்க. அதனால் அண்ணாமலையார் தன்னைத்தானே சுத்தப்படுத்தி கொண்டார், கழுவி கொண்டார் அப்படின்னு கூட நாங்கள் பேசுவோம். ஆனால் அண்ணாமலையார் கோவப்பட்டார், அண்ணாமலையார் எரிச்சார் அப்படின்னு நாங்கள் பேச மாட்டோம் என்றைக்குமே, உங்களை மாதிரி கேவலமாக. ஸோ அதனால் சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. இதுக்கு மேலே திருவண்ணாமலையை பற்றி யாரும் தவறாக ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க. இது திருவண்ணாமலை மக்களில் ஒருவனாக என்னுடைய முதல் குரலை நான் பதிவு செய்கிறேன். இதுக்கு மேலே என்னை போல திருவண்ணாமலை மக்கள் ஒவ்வொருத்தரும் குரல் கொடுப்பாங்க. ஜாக்கிரதை.